வாழ்க வளமுடன். அருட்பெயராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது சனி பகவானுடைய நம்மளுடைய தொழிலுக்கும் நம்முடைய கர்மத்துக்கும் நம்ம முன்னோர்களால் செய்யப்பட்ட நல்வினை தீவினைகளை நம்மளுக்கு அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய சனி பகவானுடைய வக்கர காலம். பொதுவாகவே சனியை பற்றி ஒரு நெகட்டிவான திங்கிங் தான் உண்டு. அதாவது இவர் பாவச்செயலை செய்கிறோன்னு சொல்லி. அப்படி இல்லை, பாவச்செயல் ஏற்கனவே நம்ம முன்னோர்கள் செஞ்சுருந்தால் அது பாவச்செயலுக்கு உண்டான தண்டனையை கொடுக்கும். நல்ல செயல் செஞ்சுருந்தால் சனி மாதிரி ஒரு உயர்வாக கொடுக்கக்கூடியதுக்கு ஆளே இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சனி நம்மளுக்கு வக்கரமடைய போகிறார். எல்லா ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போது நம்ம பார்க்க போகிறது கும்ப ராசிக்கு உண்டான பொது பலன். இந்த பொது பலன் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகளின் படி சில மாறுதலுக்கு உட்படும். இப்போ இந்த கும்ப ராசிக்கு ஜென்மச்சனின்னு சொல்லியிருப்பாங்க. ஜென்மச்சனியில் கும்பராசிக்காரர்கள் சில சங்கடங்கள், சில உடல்ல நோய்கள், கால் பகுதியில் அடிபடுறது, எலும்பு சம்மந்தப்பட்ட வகையில் பிரச்சனைகள் இருக்கிறது, தேவையில்லாத வெளியாட்கள் மூலிமா நம்ம அவமானங்கள் படுறது, மீண்டும் சொந்த பந்தங்கள் மூலிமா நம்மளை அவமானப்படுறது, இது எல்லாமே நடந்து முடிஞ்சிருக்கும் ஜென்மச்சனியில். வேலையில் சிக்கல்கள் வர்றது, நம்மளை பற்றி தவறான தகவல்களை மேலிடத்தில் சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு சிக்கல்களை நம்ம பார்த்துட்டு இருந்த கும்பராசி அன்பர்களுக்கு இப்போ அந்த 29/6/2024 வக்ரமாக தொடங்குகிறார். ஒரு 140 நாள் அவர் வக்ரத்தில் இருப்பார். அப்போது இந்த வக்ரமான காலங்களில் கணவன் மனைவிக்கிடையே உறவுகள் பலமாகும். சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் நம்மளுக்கு வந்திருந்தாலும் கூட அது மீண்டும் மாறி சுபமான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்குண்டான ஆடம்பரமான பொருளை நம்ம வாங்கிறது, மனைவி மூலியமாகவும் கணவன் மூலியமாகவும் நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் பொருளாதாரத்தில் ஒரு சிறு பகுதி உயர்வு ஏற்படும். திடீர்னு ஒரு புது சொந்தம் உருவாகும். அந்த சொந்தங்கள் கொஞ்சம் அப்படியே தாமதப்பட்டு தான் நெருங்கின சொந்தமாக நம்மளுக்கு மாறும். அப்போது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பேசிகிட்டு இருக்கிறவங்க, அது சம்பந்தப்பட்ட முயற்சிகளை எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் திருமண வாழ்க்கை நம்மளுக்கு கூடி வரும். இதில் தந்தையுடைய உடல்நிலை சிறு பகுதி பாதித்து அதுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த சமயங்களில் தாய்க்கும் சின்ன சின்ன சங்கடங்கள் நம்மளுக்கு வந்துட்டு போகும். ஆனால் பெரிய லெவலுக்கு நம்மளுக்கு வராது. உடல்நிலையில் ஏதாவது மருத்துவ செலவுகள் தேவைப்பட்டிருந்தவங்க, இல்லை வயசுக்கு மூத்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க ஏதாவது உடம்புல தொந்தரவு அப்படின்னு சொல்லி மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கலாம். அந்த மெடிசனுக்கு உண்டான பலன் உடல்நிலையில் சீக்கிரம் குணமாகக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு இப்போ உண்டு. கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக நம்ம தேறிக்கலாம். நண்பர்கள் வகையில் இப்போ கடந்த கிட்டத்தட்ட 6 மாத காலமாக நண்பர்கள் கணவன் மனைவிக்குடைய உறவுகள் பிளவு ஏற்படுறது, லவ் பண்ணிகிட்டு இருந்தவங்க பிரிஞ்சு போகிறது, பேசாமல் போகிறது, இல்லை இந்த நம்ம வேண்டாம் லவ் பண்ணியோட நிப்பாட்டிக்குவோம் இனிமேல் சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு இந்த வக்ர காலம் மீண்டும் சேர்த்து வைக்கக்கூடிய காலம். உறவுகளில் சண்டை சச்சரவாக இருந்தாலும் சரி, இல்லை நம்மளுக்கு வெளியே நண்பர்கள் வட்டாரத்தில் சண்டை சச்சரவாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம பேசுகிறத அவங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டு நீ இப்படியெல்லாம் பேசுன அப்படின்னு சொல்லி ஒரு சிம்டம்ஸ் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மூலிமா நம்ம மேலே ஒரு சங்கடங்கள் உருவாகி இருந்ததுன்னு அப்படின்னாக்கா இந்த சமயத்தில் அது பூரணமாக குணமாகி, அதாவது பூரணமாக தீர்ந்து எல்லா அவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்க. இப்படி சொல்லலாம், அவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்க நம்மளை பற்றின்னு சொல்லலாம். அந்த புரிதல் ஏற்பட்டு மீண்டும் நம்ம கூட வந்து பழகக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு கட்டாயம் உண்டு. அப்போது வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் என்னைக்கு நம்மளுக்கு சாதகமாக அமையுதோ அன்னைக்கும் நம்முடைய உடல் சுகமும் சரி, நம்ம ஆசைப்பட்ட காரியங்களும் சரி, சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். சனி பொதுவாக சம்மந்தப்பட்டுட்டு அப்படின்னாவே எந்த ஒரு காரியம் நம்மளுக்கு தாமதமாக தான் நடக்கும். அப்படி இந்த சமயத்தில் நடக்கக்கூடிய காரியங்களும் நம்மளுக்கு மெதுவாகவே நடக்கும், ஆனால் கரெக்டாக நடக்கும். இதில் நம்முடைய ஆசைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நகை வாங்குறதாகட்டும், ஒரு துணி ட்ரெஸ் எடுக்கிறதாகட்டும், நம்மளுடைய குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு பைக்கோ இல்லை ஒரு செல்போனோ அல்லது ஒரு அவங்களுக்கு உண்டான ஆடம்பரமான பொருள் ஏதாவது வாங்க வேண்டியது இருந்தது அப்படின்னா இந்த சமயத்தில் சப்போஸ் யோசனை பண்ணி வச்சுருப்போம், இவங்களுக்கெல்லாம் இது இப்போ குழந்தைகளுக்கு தான் வாங்கி கொடுக்கணும், நம்ம காலேஜ் போகிற பையனுக்கு இது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க முடியாது. அந்த எண்ணங்கள் இந்த சமயத்தில் ஈடேறக்கூடிய நேரம். அதே சமயத்தில் நம்மளுடைய உடல்நிலையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நம்மளுக்கு வரும். இது எப்படி வரும் அப்படின்னா உணவு சம்மந்தப்பட்டதாகவே வரும். அப்போது நம்மளுடைய உணவு கட்டுப்பாடை கரெக்டாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த பிரச்சனைகள் நம்மளுக்கு வராது. ஒரு சிலருக்கு இள வயசு பசங்களுக்கு, அதாவது 23 24 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு வண்டி வாகனங்களில் சிறு வண்டி ஒன்று வண்டிக்கு சின்ன அடிபடுறது, இல்லை நம்மளுக்கு ஏதாவது முழங்கை ஆகட்டும், கால் பகுதி ஆகட்டும், இந்த இடத்துல சின்ன சின்ன அடிகள் நம்மளுக்கு பட்டு அது மூலிமா ஒரு சிறு மருத்துவ செலவு, ஒரு வீக்கம் உண்டாகும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சின்ன தொந்தரவுகள் நம்மளுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நம்மளுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் பிரகாரம் இது பெருசாகுமா கம்மியாகுமா அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அது போக இப்போது இந்த தொழில் ரீதியாக சில நட்டங்களை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு தொழில் ரீதியாக நல்லா ஓடலை, பெரிய வருமானம் நம்மளுக்கு இல்லை, மீடியமாகவே போகுது, வந்த வருமானங்கள் செலவாகிட்டே போகுது அப்படின்ட்டு இருந்தவங்களுக்கு இந்த முறை இது எல்லாமே நார்மலுக்கு வந்துடும். பெரிய நட்டங்கள் நம்மளுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு நம்மளுக்கு இல்லை. தொழில் ரீதியாக நம்மளுக்கு ஒரு பேங்க் லோன் ஆகட்டும், இல்லை ஏதாவது மற்றவங்கள் உதவியாகட்டும், இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய காலமாக கும்பராசி அன்பர்களுக்கு இந்த முறை நடக்கும். பொதுவாக இந்த சனியுடைய வக்கர பலன் அப்படின்னு சொல்கிறது இந்த சமயத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு 70% நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய காரியங்கள் இதுவரைக்கும் தடைப்பட்டே நடந்துக்கிட்டு இருந்ததுனால மன ரீதியான பாதிப்புகள் இருக்கும். எல்லாமே தடைப்பட்டுக்கிட்டு போகுது, இனிமேல் மட்டும் என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு சில சங்கடங்கள், ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். ஆனால் இந்த சமயத்தில் வரக்கூடிய சனியோடைய வக்ரம் அப்படிங்கிறது கட்டாயம் உங்களைய ஒரு ஸ்டெப் மேலே கொண்டுட்டு போகும். ஒரு சிறு பகுதி நம்மளுக்கு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு கட்டாயம் இந்த சனியோடைய வக்கரத்தில் உண்டுன்னு சொல்லலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.